பொதுவாகவே ஆயுத பூஜை அப்படின்னா அப்பா வந்து நிறைய ஆட்டோ ஸ்டாண்ட் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போய் நிறைய கொண்டக்கடலை எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. அதுதான் என்னோட ஆயுத பூஜை சின்ன வயசு ஞாபகமாக இருக்குது. ஆனால் இந்த தடவை வித்தியாசமாக ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஆயுத பூஜைக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு டெக்கரேஷன்ஸ், வாழை இலை, பல விஷயங்கள், ரொம்ப நேச்சுரலான விஷயங்களெல்லாம் இருந்துச்சு. எனக்கு இது புது அனுபவமாக இருந்து, நான் ஒரு கிறிஸ்டியன், ஸோ நான் ஒரு ஹிந்து வீட்டில் போய் எப்படி இந்த பூஜையெல்லாம் கொண்டாடுறத பார்க்குறது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அஷ்டலட்சுமி, தசவதாரம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சா. அம்மன் அப்படி அவங்களுக்கு வச்சுருந்த அந்த நீல கலர் சேலை அலங்காரம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதை எல்லாமே ரொம்ப ரசித்து பார்த்தேன். அதுவும் பூக்களில் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்த மாவிலை தோரணம், இதுக்கெல்லாமே எஃபர்ட் போட்டு அவங்க செஞ்சுருந்த அலங்காரம்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அழகழகான நகை போட்டு வச்சுருந்தாங்க. குட்டி குட்டியாக நிறைய கொலு எல்லாம் பார்க்கணுன்னு எனக்குமே ரொம்ப ஆசை இருந்துச்சு. ஸோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருந்துச்சு இந்த இது எல்லாத்தையும் பார்க்குற. அதை விட அஞ்சு வகை சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம், கொண்டக்கடலை, அப்புறம் ரெண்டு வடை, இது எல்லாமே எங்களுக்கும் கொடுத்தா சூப்பர் ஜாலியாக வந்தோம். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.